பலருக்கும் பாலமலை என்றாலே இங்கு அமைந்துள்ள சித்தேஸ்வரன் மலைக்கோவில் தான் ஞாபகம் வரும். ஆனால் இதை சுற்றியுள்ள இருபதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் அங்கு வாழும் மக்கள் இன்றளவும் பழமை மாறாத ஒரு இயற்கையான வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர்.
காட்டுப்பன்றி வருதுங்க, சிறுத்தை வருது, நரி வருது.
பல ஆச்சரியமான அசாத்திய திறமைகளை கொண்ட இந்த மக்கள் பற்றியும்,
இப்போ ஒரு குருவி கத்துறதை வச்சு எங்களால் டைம் சொல்ல முடியும்.
எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லாத இந்த கிராம மக்களின் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை பற்றியும் உள்ளடக்கிய ஒரு ஆவணப்படமாக இந்த காணொலியை நாம் பார்க்க போகிறோம். கண்ணாம்பூச்சி அப்படிங்கக்கூடிய மலையடிவார பகுதியிலிருந்து பாலமலைக்கு போக மக்கள் கூட்டத்தை பொறுத்து ஒரு நாளைக்கு மூன்றிலிருந்து நான்கு முறை இந்த மாதிரி ஆஃப் ரோடு வெஹிக்கிள்ஸ் போகும். அதில் ஷேர் பண்ணி போய்க்கலாம். மிகவும் கரடு முரடான பாதை என்பதால் மற்ற வாகனங்களில் போக முடியாது.
வெளியாட்கள்லாம் டிரைவ் பண்ண முடியாதுண்ணா. மேக்ஸிமம் நாங்கள் இங்கேயே ஓடிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு பழக்கமாகி போச்சுங்கண்ணா. மழை காலத்தில் ரொம்ப க இதாக இருக்குண்ணா, வழுக்கெல்லாம் இருக்குங்கண்ணா. நாங்களே ஓட்டுறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குங்கண்ணா. அங்கேயும் இங்கேயும் வண்டி ஏகமாக இழுத்துட்டு போய் சேர்த்துருங்கண்ணா. சைடில் அப்படி இழுத்துட்டு போகுங்கண்ணா. ரோடு இல்லாமனால அந்த வண்டியை ஓட்டிகிட்டு இருக்குங்க. ரோடு வந்தால் பிரச்சனை இல்லை, சிறப்பாக இருக்குங்க.
குளிர் நிறைந்த இயற்கை எழில் சூழ்ந்த இந்த பாலமலை கிராமத்தை வந்தடைந்ததும் நீங்கள் தமிழ்நாட்டில இருந்து ஒரு தனி தீவுக்கு வந்த மாதிரி இருக்கும். அதற்கு முக்கியமான காரணம் கீழே சாதாரண கிராமத்தில் இருக்கக்கூடிய சாலை வசதி, குடிநீர் வசதி, மொபைல் நெட்வொர்க் எதுவுமே இங்கே இருக்காது. இந்த பாலமலையோட கடைசி கிராமம் இதுதான். இது வரைக்கும் தான் நம்மளால ஜீப்ல வர முடியும். இங்கிருந்து பாலமலையோட மிக உயர்ந்த இடமான புகழ்பெற்ற சித்தேஸ்வரன் மலைக்கோயிலுக்கு போக போகிறோம். ஐயா, இப்போ இந்த நீங்கள் சொல்கிற அந்த சித்தேஸ்வரன் மலைக்கோவிலுங்கிற பகுதிக்கு இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இந்த மாதிரி ட்ரெக் பண்ணணுங்க? நடந்து போகணும்.
ஒரு ஆ ஒரு ஆறு கிலோமீட்டருங்க.
ஆறு கிலோமீட்டருங்களா?
அந்த மாதிரி ஆமாங்க.
எங்கே எது வரைக்கும் போகணும்னு சொல்கிறீங்க?
இதே வழியே போய் லெஃப்ட்டு கொஞ்சம் லாங்கு போய் ஒரு டர்ன் கொடுத்து போகுதுங்க.
இப்போ அந்த மலைக்குன்று முன்னாடி ஒன்று இருக்குங்களா, அதா பாதைகள் அங்கே எப்படிங்க ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குங்களா?
ஆ அந்த மலை உச்சி மலை, அதே மலை.
இல்லை
அங்கே இப்போ ஒத்த ஒத்தையடி பாதையில் தான் போயிட்டுருக்கோம். அது ஒரு மூணு கிலோமீட்டர் வந்து இந்த மண் ரோடு வந்து ஊர் பொதுமக்களாக சேர்ந்து அவங்கவுங்க ஊருக்கு அவங்க ஊருக்கு சொந்த செலவு, கவர்மெண்ட் செலவு பத்து பைசா நீ ரெக்கார்ட் பண்ணாமல் இருக்குது.
அப்படிங்களா? அப்படியா? ம் ம் ம்
சார்ந்து பொதுமக்களுக்கு எங்கள் எங்களுடைய பயன்பாட்டுக்கு அந்த வழியை வந்து ஒரு சீரமைச்சு ஓரளவுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் நமக்கு தெளிவாக அமைச்சு கொடுத்தா நமக்கு வந்து எந்த தங்குதல் இல்லாமல் ஜனங்களுக்கு வந்து எந்த அச்சுறுத்தலும் இல்லாமல் போகலாம்.
சரிங்க. ம் இந்த கோவில் அடைய கரடிகள் நடமாடும் அடர்ந்த காட்டுக்குள்ள செங்குத்தான மலையேற்றம் செய்யணும்.
கரடி சாணம்,
கரடி சார், இப்போ கரடியெல்லாம் இங்கே இருக்குங்களா?
கரடி இருக்கும், ஆனால் பகலில் எதுவும் வராது.
ஓகே.
நைட்டில் மட்டும் அது அப்பப்போ அது வந்துட்டு போகும், அவ்வளோதான்.
ம் ஓகே. இந்த சித்தேஸ்வரன் மலைக்கு போக நிறைய காட்டுப்பாதைகள் உள்ளது. ஆனால் சரியான வழிகாட்டி இல்லாமல் போனால் அடர்ந்த காட்டில் மாட்டிக்குவோம்.
இதுதான் கரடி பறிக்கிற இடம். இந்த மாதிரி தான் பறிக்கும். இதாவது ம புத்துக்குள்ளேருந்து கரையானை சாப்பிட்றதுக்காகத்தான் இது மாதிரி பறிக்கிறது. இது இருந்துச்சுன்னா சாப்பிட்டு அது பாட்டுக்கு போயிடும், அவ்வளோதான்.
இந்த மலையில இயற்கை ஒன்றி வாழக்கூடிய இந்த மக்களுக்கு மலையேற்றம் என்பது எளிதான ஒன்றாவே இருக்கும். முக்கியமாக இந்த மலை கிராமத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகளை பற்றியும் விலங்குகள் பறவைகளை பற்றியும் பல ஆச்சரியமான தகவல்களை சொன்னாங்க.
சூரிய ஒளி கூட சரியாக தெரியல.
ஆமாங்க.
இப்போ ஒரு குருவி கத்துறதை வச்சு எங்களால் டைம் சொல்ல முடியும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட கேட்டிருந்தீங்க.
ஆமாம், டைம் கரெக்டாக சொன்னீங்க.
பழங்காலமாகவே அந்த குருவி கத்துறதை வச்சு தான் ஆடு மாடு மேய்க்கிறவங்க இந்த டைம் ஆச்சுன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஓ, அந்த ஒவ்வொரு டைமிங்க்கும் அந்த ஒவ்வொரு குருவி கத்துற சவுண்டை வச்சு டைமை கணிச்சுக்குவீங்க.
அந்த அந்த குருவி, ஆமாம், அந்த குருவியை கத்துறா இந்த டைமுன்னு சொல்ல முடியும் எங்களால்.
ஆ
நல்லா பார்த்துக்காங்க, இந்த சவுண்ட் எல்லாம் கேட்குதா? மணி அஞ்சு மணி.
காட்டுங்க.
நல்லா பார்த்துக்காங்க, மணி அஞ்சு மணி.
இப்போ உங்கள் கிராமத்து பேர் என்னங்க?
எங்கள் கிராமத்து பேர் ஈச்சங்காடு.
ஈச்சங்காடு.
ஆமாம்.
வனத்தில் உங்கள் கிராமத்தில் வந்து எல்லா அடிப்படை வசதிகளும் இருக்குங்களா?
வனத்தில் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அடிப்படை வசதியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
எங்களுக்குன்னு தனி பட்டா லேண்டு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க ரெவன்யூலேருந்து.
ம்.
அதை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் ஜீவனம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
வேறு சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி எல்லாம் இருக்குது.
ஆ, மின்சார வசதி இருக்குது.
ம்.
குடிநீர் வசதி ஏதோ ஓரளவு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒன்றும் திருப்திகரமாக இல்லை.
ம்.
சாலை வசதி முழுசாக இல்லை.
ம்.
ஏதோ ஒரு மண் ரோடு மாதிரி போட்டிருக்காங்க. அது அவ்வளோ ஒன்றும் திருப்தியாக இல்லை.
ஏதோ ஒரு ஆத்திரம் அவசரம்னா என்ன பண்ணுவீங்க?
ஆத்திர அவசரம்னா தொட்டில் கட்டி தான் தூக்கிட்டு போயாகணும். ஒரு பிரசவ கேஸு, ரொம்ப சீரியஸான கேஸெல்லாம் இருந்ததுன்னா தொட்டில் கட்டி தான் கீழே கொண்டு போய் தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி ஆகணும்.
இப்போ அப்படி தான் போகணும். அடுத்ததாக பாலமலை கிராமத்தில் வசிக்கும் மக்களின் வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ள அங்குள்ள பழங்குடி மக்களை சந்திக்க சென்றோம். பெரும்பாலும் இங்குள்ள மக்கள் உணவிற்கு அரிசியை பயன்படுத்துவதை விட கம்பு, சோளம், ஆரியம், கேழ்வரகு, தினைவரகு போன்ற தானியங்களை தான் அதிகம் உணவாக எடுத்துக்கொள்கின்றனர். முக்கியமாக இவர்களுக்கு தேவையான காய்கறிகளை அவர்களே விவசாயம் செய்து கொள்கின்றனர். என்ன விவசாயம்லாம் என்ன பண்ணுறீங்க?
சனமாக இருக்குதுங்க. ராகி, கம்பு, சாமை, வரகு.
கம்பு. அப்படிங்களா?
இதுங்க.
இப்போ நீங்கள் அதாவது அரிசி சாதத்தை விட இந்த மாதிரி தானிய வகைகள் இதெல்லாமே அதிகமாக சாப்பிடுவீங்க.
ஆமாங்க, இதுதான் எங்களுக்கு.
ஆல்ரெடி இந்த பாலமலையில் வந்து ஒரு இருபத்தி நாலு ஏக்கர் வந்து அபகரிக்கப்பட்டிருக்கு. அதில் நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்ரியில் சொல்லியிருந்தோம். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த இடமும் அந்த இருபத்தி நாலு ஏக்கரில் அடங்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அழகாக வந்து எல்லோரும் விவசாயம் பண்ணி இந்த மாதிரி ஆல்ரெடி வாழ்விடத்தில் ஒரு வாழ்வாதாரமாக வந்து வசிச்சுட்டு இருக்கக்கூடிய இடம் தான் அந்த இருபத்தி நாலு ஏக்கரில் இருக்கக்கூடியது. இப்போ வந்தோம், அண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த பப்பாளி பழம்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னு சொல்லி மலையில், அதாவது எந்த ஒரு மரபணு மாற்றம் செய்யாமல் ஹைப்ரிட் பண்ணாமல் இயற்கையாகவே விளையக்கூடிய ஒரு பழம். இந்தாங்க ஐயா, எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாருமே அழகாக ஒரு வசிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு இருப்பிடம். இங்கே பாருங்கள், இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு செம்மண்லேயே கட்டி அழகாக கட்டியிருக்கிறாங்க. நம்ம வெளியே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து மிக்சி, கேஸ் ஸ்டவ்வு, குக்கரு இதில் தான் சமைக்கிறோம். ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக வந்து அந்த மண் சட்டியில் தான் வந்து அது விறகடுப்பில் தான் வந்து சமைக்கிறாங்க. இந்த மக்கள் கூறுவது ஒரு சில அடிப்படை வசதிகளை மட்டும் எங்களுக்கு செய்து கொடுத்தால் இதை விட சொர்க்கம் எங்களுக்கு வேறு எங்கும் கிடையாது என்று கூறுகின்றனர். முக்கியமாக இந்த பகுதியில் வசிக்கும் கண்ணையன் என்பவர் தான் இந்த மக்களின் உரிமைக்காக சமூக ஆர்வலராகவும் வன உரிமை மீட்பு குழு தலைவராகவும் இந்த பகுதியில் இருக்கும் பல்வேறு அவல நிலையை தொடர்ந்து சரி செய்ய பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவர் கூறுவது குடிநீர் பயன்பாட்டுக்கு கிணறு, நீர்த்தேக்க அணை, குடிநீர் தொட்டி இது போன்ற வசதிகள் அரசிடமிருந்து வருகிறது. ஆனால் அதை முழுமையாக பயன்படுத்தும் வகையில் எந்த ஒரு வசதிகளையும் சுற்றியுள்ள அதிகாரிகள் செய்து கொடுப்பதில்லை. இதை ஒரு மனுவாக கொடுத்தாலும் எங்களை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை என கூறுகிறார்.
சார் டோட்டலாக தண்ணி போயிட்டு இருக்குது. வர தண்ணி டேம் கட்டினதுக்கே அர்த்தம் இல்லாமல் இருக்குது. இது ஒன்பது லட்ச ரூபா பணத்தை இதில் வீணாக்கியிருக்காங்க.
என்னை கல்யாணமான நாள் முதல் கொண்டு, எங்கள் மாமி மாமனார் நாள் முதல் கொண்டு இதே இடத்துல நாங்கள் வாழ்ந்தோம்.
சரிங்க.
இதை விட்டு எங்களுக்கு தாவு தடம் இல்லை. இன்றைக்கி கரை பண்ணுறேன், நாளைக்கு கரை பண்ணுறேன், இப்படியே பத்து இருபது வருஷமாக ஏமாற்றிட்டாங்க. நாங்களும் நடந்து நடந்து பார்த்துட்டு முடியல. அடுத்தவங்க வந்து நீங்கள் எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்திரிக்க முடியாது. நாங்கள் காலா காலத்துலேருந்து மக்கள் மாதிரி எல்லாம் இதே இடத்துல வாழ்க்கை செஞ்சோம். நாங்கள் எந்திரிக்க முடியாது. எங்களுக்கு சீவனமே இதுதான்.
குடிநீருக்காக வெட்டின கிணறு மத்திய சர்க்காரால்.
இது ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பு மாதிரி எதுவுமே சுற்று வளையங்கள்ல எதுவுமே இல்லை.
பாருங்கள், எங்களோட அவல நிலை இப்படி தான் இருக்குது.
எப்படி குழந்தைங்கள்லாம் விழுந்தா?
குழந்தைங்க ஒரு ஆடு மாடு வேறு ஏதாவது தவறி விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம் ஓகே.
இது இது குடிக்கிறதுக்கு ஆகுமா?
இப்போ இதுக்கு பணம் பணம் வந்து இதுக்குன்னு ஒதுக்கீடு பண்ணி தானே இதை கட்டியிருப்பாங்க.
ஆமாம், பதினஞ்சு லட்ச ரூபா இதுக்கு ஆச்சுன்னு சொன்னாங்க.
இதுக்கு பதினஞ்சு லட்சங்களா? இப்போ இது உங்களுக்கு எதா ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படுதுங்களா?
ஆமாம், நிலமையில இருக்குது. எதுக்குமே பயன்படுறதில்ல. எங்களுக்கு பயம்தான் இருக்குது.
இப்போ இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஏதாவது மனு கொடுத்தீங்களா?
இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பல டைம் கொடுத்துருக்குறோம். பல இடத்துல கொடுத்துமே ஏன்னு என்ன வந்து கூட வந்து கேட்கறதில்ல, பார்க்கறதில்ல.
சரி.
அதிகாரிங்க இங்கே வந்து யாரும் பார்க்கறதில்ல.
பெரும்பாலும் இங்குள்ள மக்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றனர். அதற்கு மேல் வரும் ஒரு சில உடல்நலக் கோளாறுகள், விஷக்கடிகள் போன்றவற்றை அவர்களே மூலிகை பச்சிலை வைத்தியம் செய்து கொள்கின்றனர்.
அந்த காலத்தில் இருந்தே சொல்லி கொடுத்த விஷயம் ஒன்று இருக்குது.
ம்.
பாரம்பரியமாகவே பாம்பு கடிச்சதுனாவோ வேறு பூச்சி விஷப்பூச்சி எது கடித்தாலும் அதுக்குண்டான வைத்தியம் இங்கே முடிஞ்ச வரைக்கும் இங்கேயே பண்ணிவிட்டு இங்கேயே காப்பாற்றிக்கிறோம். ஆனால் ஒரு உசுறு கூட அது மாதிரி போனதில்லை.
பாம்பு கடிச்சதுன்னா என்ன மூலிகை பயன்படுத்துவீங்க?
சிறியா நங்கைன்னு ஒரு செடி இருக்குது.
சரிங்க.
அந்த சிறியா நங்கையும் ரெண்டாவது நம்ம குழம்புல டெய்லியும் பயன்படுத்துகிறோம்ல சீரகம், இது ரெண்டையும் அரைச்சி சும்மா வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிக்க சொல்லி அதை குடித்ததோடு ஒரு மூணு டைம் வாந்தி பண்ணிட்டாங்கன்னா வாந்தி எடுத்துருவாங்க.
ஆ, சீரகம். ம். ம்.
அப்புறமா நம்ம ஆரி ராகி ரொட்டி இருக்குல்ல, அது மட்டும் சாப்பிட கொடுப்பாங்க ரெண்டு நாளைக்கு உப்பு இல்லாமல்.
ம். ம். ம்.
அவ்வளோதான், சரியாயிடும். கும்மி பாட்டு இந்த பொண்ணுங்கள்லாம் அடிப்பாங்க. ஒரு நைட்டு பத்து மணி வரைக்கும் நடக்கும். இதே திருவிழா காலங்களில் ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் கூட அந்த இது நடக்கும். அப்புறம் தெருக்கூத்து நாடகம் பெரும்பாலும் இங்கே எல்லா வீட்டும் ஒவ்வொருத்தரும் பாடுவாங்க. இப்படி ஏதோ ஒரு நாலு பேர் சேர்ந்தா ஒரு பத்து மணி வரைக்கும் பாடுவாங்க, அவ்வளோதான்.
ஸோ இன்னைக்கு இரவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலமலை கிராமத்திலே நாங்கள் வந்து ஸ்டே பண்ணிட்டோம். இங்கே நாங்கள் பார்த்த ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மணி ஒரு ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளேயே மோஸ்ட் ஆஃப் the வீடுங்க எல்லாமே க்ளோஸ் ஆகிடுதுங்க. எல்லாருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவ்வளோ அமைதியாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, அந்த தனித்து விடப்பட்ட தீவுங்கிற மாதிரி எந்த ஒரு நெட்வொர்க்கும் இல்லை. நம்மளோட நகர்ப்புற எண்ணங்கள் எதுவுமே வராது. ரொம்ப தனித்து விடப்பட்டு இந்த கிராமத்தில் அமைதியாக இருக்குது. நெட்வொர்க்கே கிடையாது இங்கே. ஒவ்வொரு வீடும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக வந்து சின்ன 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 செம்மண் சுவர்களால் கட்டப்பட்டு அவ்வளோ அழகாக வந்து இருக்குது. எல்லாருமே படுத்துட்டாங்கங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஊரே பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்குது.
ஆமாம்,
அது இந்த டைமில் எல்லாருமே மோஸ்ட்டாக எல்லாம் படுத்துருவாங்க. எல்லாம் வயல் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு எல்லாம்
எல்லாமே ஒரு அஞ்சரை மணிங்கும் போது எல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
வந்துருவாங்க, படுத்துருவாங்க.
ஆறு மணிங்கும் போது எல்லாம் படுத்துருவாங்க சாப்பிட்டு.
பாருங்க, ஒரு எட்டுக்கு பத்து தான் இருக்கும்.
அதான்
மொத்தமாகவே அவங்க அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அந்த எட்டு பத்து ரூம்லேயே முடிஞ்சிருச்சு.
அதான் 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 அப்படியே ஒரு ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா அழகாக இந்த ஒரு சின்ன ரூம்லேயே வாழ்ந்துருவாங்க.
அது பெருசாக ரூம்லேயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வாடகைக்கு வீடு போகிறதுனா கூட அட்டாச்சு டாய்லெட் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு நம்ம வந்து அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் வந்து நம்ம லைஃப்பில் வந்து அடாப்ட் ஆகிடுச்சு.
ஆனால் அதை இல்லை, அதான் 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 அதான்
அவர் சொன்னார் நூற்றி எட்டு கூட ஃபோன் பண்ண முடியலன்னா இங்கே நூற்றி எட்டு தேவைப்படுறது இல்லை இங்கே வந்து.
ம்
ஏன்னா வேறு எதுவும் கெமிக்கல் இல்லாத ஒரு லைஃப்பில் அவங்க இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு நம்ம ஒரு ஈவினிங் டைம்னா நம்ம கீழே இருந்தோம்னாக்கா நம்ம நார்மல் லைஃப்பில் ஒரு டீ சாப்பிட்ணும், ஒரு
ம்.
டீ கடைக்கு போகணும், பன்னு சாப்பிடணும், பப் சாப்பிடணும், இதெல்லாம் எதுவுமே இல்லை.
பப்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்லாம் தோணும். இங்கே வந்து அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை.
அதான், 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 அதான்.
அந்த நம்ம டீ சாப்பிட்ற அந்த ஆறு மணிக்கு இவங்க டிஃபனே சாப்பிட்டு படுத்துடுறாங்க.
படுத்துடுறாய்ங்க.
ஆமாம்,
அப்படிங்கும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் ஒபீஸ் ஆகிறதுக்கோ இல்லை ஏதாவது சுகரோ இல்லை பிபி கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி
ம்.
எதுக்கும் வராது,
வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
வாய்ப்பே இல்லை.
ஏன்னா குறைஞ்சபட்சம் அவங்க வந்து
இல்ல.
பத்து மணி நேரம் தூங்கிடுவாங்க.
வீட்டை விட்டு எழுந்த உடனே ஒரு குறைஞ்சபட்சம் அவங்களுடைய அன்றாட வேலை செய்யறதுக்கே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடக்க வேண்டிய ஒரு சூழல்.
ஆ.
ஆமாம்.
அதான், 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 அதான்.
ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு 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 வீடு வந்து ஒரு ரூரலில் இருக்குது. பைக்கு போக முடியாத இடத்துல வீடு வச்சுருக்காங்க. அதாவது நடப்பாதையில்.
அதான் உடல் உழைப்புங்கிறது இங்க இயற்கை ஒன்றி வாழ்றதுனால ரொம்ப எளிமையா கிடைச்சிருது.
அதனால் ம் ம்.
நம்மை போல் நகர்ப்புற பகுதிகளில் எளிமையாக இவர்களுக்கு மின் வசதிகள் கிடைத்திடவில்லை. இன்று இந்த கிராமத்தில் இரவில் மின்விளக்குகள் ஒளிர்வதற்கு பல நபர்களின் போராட்டங்களும் பல தியாகங்களும் உள்ளது.
அப்புறம் அது அதுக்கு மேலே அவங்க அதிகாரி இந்த நான் எங்கள் பஞ்சாயத்து தலைவர் இருந்து, சரி இது மாதிரி கம்பம் வந்திருக்கு, இது மாதிரி நீங்கள் வந்து தூக்கி தான் போட்டு நம்ம ஏரியாவில் பண்ண முடியும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாருங்க.
ஆ. ஆ, ஆ. ஆ.
அப்புறம் நான் கிராமத்துக்குள்ளே எல்லோரும் போய் ஊருக்கு எல்லாம் நாலு பேர் அஞ்சு பேர் போய் அந்த மரத்தெல்லாம் போட்டு தூக்கின்னு வந்தாங்க.
ஆ, ஆ.
அது சும்மா காட்டு மேலேயும் கீட்டு மேலேயும் நாங்கள் வந்து கஷ்டமாக தோல் உரியாவும் கா இது உரியாவும் காலுக்கு கஷ்டம் அடிப்படாவும் இப்படியெல்லாம் தூக்கின்னு வந்து சேர்த்துனுங்க.
ஆ, ஆ. மின்சாரத்துறையிலேருந்து எதுவும் உங்களுக்கு காசெல்லாம் குடுத்தாங்களா?
ஏ எதுவுமே இல்லைங்க, எல்லாம் நாங்களே உழைச்சோங்க.
எதுவுமே இல்ல. எல்லாம்.
அவங்க சொன்னதான் இது மாதிரி எங்கள் ஏரியாவுக்கு வருது பாலமலைக்கு, நீங்கள் தான் உழைச்சிக்கணும், நாங்களே எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்ட்டாங்க.
ஆ. நீங்களே சொல்லுங்க.
அப்புறம் நாங்கள் வந்து அதான் கால் ஒடிஞ்சாலும் சரி கை ஒடிஞ்சாலும் சரி எங்கள் ஏரியாவுக்கு ஏதோ கரண்ட் வரணுங்க அப்படின்ட்டு தான் நாங்கள் செஞ்சோம். சரி நம்ம இந்த இருட்டுக்குள்ளேயே எத்தனை நாளைக்கு இருக்கிறது மக்களை வச்சுக்கிட்டு, நம்ம ஒரு பூச்சி புழுவா அது இது வருது, நம்ம எப்படி இருக்க முடியும், சரி நாமளாச்சும் உழைச்சி கிராமத்துக்காரர் தூக்கின்னு வந்து போடலாம் அப்படின்னு தான் தூக்கின்னு வந்தாங்க.
ஆ. ம்.
நகர்ப்புறத்தை விட்டு ஒரு நாள் இந்த கிராமத்தில் இருந்தது ஏதோ பழங்காலத்திற்கே போனது போல் இருந்தது. இவர்களின் குரலை யார் செவிசாய்க்கப் போகிறார்கள் என்று அதிகாரிகள் இவர்களை கண்டுகொள்வதில்லை.
அந்த மாமை மக
நாமும் இதுபோல் பல பழங்குடி கிராமங்களை ஆவணப்படுத்தி கொண்டேதான் இருக்கின்றோம்.
சுந்தரிய
இதேபோல் தான் அனைத்து பழங்குடி மக்களின் அவல நிலையும் உள்ளது.
அம்மா நான் மாலையிட
அரசின் பார்வைக்கு செல்லும் வரை இந்த காணொலியை நம்மால் முடிந்தவரை ஷேர் செய்வோம். மற்றொரு சுவாரஸ்யமான டாக்குமெண்ட்ரியில் சந்திப்போம்.
போறனே.
Thanks for வாட்சிங். Love you all guys.
முந்தைய பரம்பரைய சக்தியாகி மூவர்களை உண்டு செய்து முதமையான பிந்திய பெருமாளுக்கு தங்கையாகி பெருமையுட சிவனுட தேவியான.